ரூம்ல இருக்காங்க. அப்படியே கதிர் வராரு. வந்த உடனே அப்படியே பாக்குறாரு. ஏய் ராஜி, சூப்பரா இருக்கு இந்த சுடிதார், ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உண்மையாவா அழகா இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா ஆமா, தலையை விரிச்சு போட்டா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. நல்லா இருக்குமா, ரோட்ல யாராவது ஏதாவது சொல்ல மாட்டாங்களா? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, வா அப்படின்னு வெளியே கூட்டிட்டு வராரு. அப்படியே பாக்குறாங்க கோமதி. என்ன நீ உங்களுக்கு ஏதாவது தலை காயலையா என்ன அப்படின்னு அரசி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அரசி, தலைலாம் காஞ்சிடுச்சு. அப்புறம் ஏமா இப்படி தலையை விரிச்சு போட்டுட்டு போற? ஏதாவது வீட்டில் இருக்க பொண்ணு தலையை விரிச்சு போட்டு வெளியே போவாளா என்ன? என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கோமதி சொல்றாங்க. உங்ககிட்ட லப்பர் பேண்ட் ஏதாவது இருந்தா எடுத்து போட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி போட்டுக்கிறாங்க. ஆ இப்போ எப்படி இருக்கு பாத்தியா, ஒரு பொண்ணா லட்சணமா இருக்கு, இப்படிதான் போகணும் சரியா அப்படின்னு கோமதி சொல்றாங்க. ஆ ஓகே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ராஜி ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே போறாங்க. பாண்டியன் அப்படியே வராரு. கோமதி இருக்காங்க. அப்படியே காஃபி கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அப்படியே கையில ஊற்றி ஐயோ அப்பா சுடுத்தாங்களே சுடுத்தாங்களே அப்படியே கத்துறாங்க. அப்படியே பாக்குறாரு பாண்டியன், அமைதியா இருக்காரு. அம்மா என்னம்மா என்னம்மா காட்டுமா, ரொம்ப சூடு பட்டுடுச்சம்மா அப்படின்னு அரசி அப்படியே பாத்துடுறாங்க. அமைதியா இருக்காரு. ஏ அரசி, அவ வேணும்னு சொல்லிட்டு ஆறி போன காஃபியை கொண்டு வந்து கையில பட்டுடுச்சு சுட்டுடுச்சுன்னு அவ நடிச்சிட்டு இருக்கா, நீ அதை பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அப்படியே டென்ஷனா எழுந்து போறாரு. பாருடி பாரு என்ன பேசிட்டு போறாருன்னு பாரு, நான் போயிட்டு வேணும்னு ஆறி போன டீயை கொண்டு வந்து கையில போடுறேனா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, உண்மையாவே சுட்டுடுச்சுடி, ஏன்டி இவர் இப்படி போ படுத்தி எடுக்கிறாரு அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அம்மா விடுமா, இப்ப அவரை பத்தி பேசி என்ன பண்ண போறோமா, ஃபர்ஸ்ட் உன்னோட கையை பாருமா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அரசி ரொம்ப சுடுது, என்னால தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. வீட்டுல தங்கமயில் அப்படியே வா அழுதுகிட்டே இருக்காங்க. கடவுளே ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. மீனா அப்படியே ஆஃபீஸ்க்கு போறாங்க. போகும்போது அவங்க ஃப்ரெண்டை பாக்குறாங்க. பார்க்கும்போது என்ன இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் இருக்காங்களா, அவங்களுக்கு ரொம்ப முடியல, அவங்களுக்கு எல்லா வேலையும் பண்ணிட்டு வர ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேலைக்கு வருவேனா என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? ஆமாம் அவங்களுக்கு உடம்பு முடியல, அவங்களுக்கு எல்லாமே எடுத்து பார்க்கணும், அவங்க படுத்த படுக்கையாக இருக்காங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு ஆள் ரெடி பண்ணணும், வர வரைக்கும் நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தங்கமயிலுக்கு இந்த வேலையை சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனா யோசிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, நான் ஒன்றா உங்ககிட்ட சொல்லட்டுமா, ரொம்ப ரொம்ப நல்லவங்க, நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனா அப்படின்னா உடனே சொல்லு மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் வந்துட்டு அவங்கள கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு போகிறாங்க. மீனா போகிறாங்க. போனோடனே பாக்கியா இருக்காங்க. எங்கே தங்கமயில் எங்கே இருக்காங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. என்ன அவள் வர சொன்னாலா, அவள் அங்கே ரூமில் தான் இருக்கா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து மீனா வராங்க. வந்த உடனே வா மீனா வா அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கமயில் கே கேட்குறாங்க, மீனா நான் வேலைக்கு கேட்டேன் ஏதாவது கிடச்சிதா அப்படின்னு சொல்லிட்டு. நானும் ரெண்டு மூணு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருக்கேன், ஆனால் எப்போ கிடைக்கும்னு தெரியல, அது விஷயமா பேசுறதுக்கு தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்கு சொல்கிறாங்க. ஆ என்ன என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஒரு இடத்துல வேலை சொல்லியிருக்காங்க, ஆனால் அந்த வேலை நீங்கள் செய்வீங்களா என்னன்னு தெரியல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சொல்லு மீனா, இப்போ இருக்க நிலைமைக்கு நான் எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன், நான் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். எனக்கு புரியுது உங்கள் கஷ்டம், ஆனால் ஒருத்தவங்க என்னோடய ஃப்ரெண்டு இருக்காங்க, என் கூட ஒர்க் பண்ணுறவங்க, அவங்களோட மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, படுத்த படுக்கையாக இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. பரவாயில்ல மீனா பார்த்துக்கிறேன், இப்போ இருக்க நிலைமைக்கு எந்த வேலை கொடுத்தாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கள், ஏன்னா அவங்க படுத்த படுக்கையாக இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே நாம தான் பண்ணணும், வேறு வழி கிடையாது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனா இதில் என்ன மீனா இருக்குது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை தானே, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் மீனா, என்னால் முடியும்.
எனக்கு வேலை கிடைச்சா மட்டும் போதும், எனக்கு இங்கே இருந்தால் பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கே போகிறீங்க அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, சும்மா தான் நான் பேசி பேசிட்டு அனுப்பிடுறேன் அப்படின்னு மீனா வந்து தங்கமயிலை கூட்டிகிட்டு வெளியே போகிறாங்க. போனோடனே அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க, இவங்க பேர் தான் தங்கமயில், இவங்க ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, கண்டிப்பாக அவங்க மாமியார் நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. சரி, நான் நான் வேணால் இன்றைக்கே ஜாயின் பண்ணட்டுமா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நீங்கள் நாலுலேருந்து வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் போயிட்டு தங்கமயில் அனுப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே போகிறாங்க. இங்கே பாருங்கள், உடனே ஜாயின் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நாளைக்கு தான் நீங்கள் பண்ணணும் சரியா? இல்லை மீனா, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது மீனா, இந்த வேலை போயிடுமான்னு சொல்லிட்டு. ஏன்னா உனக்கு தெரியும்ல எங்கள் அம்மா என்னை போட்டு எப்படி படுத்தி எடுக்கிறாங்கன்னு, ஒரு சாப்பாடு கூட போடும்போது தண்டை சோறு, உனக்கு நான் சாப்பாடு போகிறதே வேஸ்ட்டு, என்னை ரொம்ப திட்டுறாங்க மீனா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களும் என்னை புரிஞ்சிக்க மாட்றாங்க, என் என் வீட்டுக்கார் பக்கமும் என்னை புரிஞ்சிக்க மாட்றாங்க. நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், இருந்தாலும் என் வீட்டுக்கார் மனசு மாறி வர வரைக்கும் நான் இந்த வீட்டில் தானே இருக்கணும், வேறு வழி இல்லைல்ல, அது வரைக்கும் நான் சாப்பிட்டாகணும்ல, அப்போ எனக்கு காசு வேணும்ல, எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்காங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மீனா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. எனக்கு எல்லாமே நல்லா புரியுது, நீங்கள் கவலைப்படாதீங்க சரிங்களா, நீங்கள் இந்த வேலைக்கு போங்க, பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு மீனா அப்படியே கிளம்புறாங்க. கிளம்பிட்டு எப்பவும் போல் வீட்டுக்கு வராங்க. அங்கே செந்தில் மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே மெசேஜ் வருது. என்ன தங்கமயில் கிட்ட மெசேஜ் வருது, எடு பாரு, என்ன வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. கொடு ஃபோனை கொடு, நானே பார்க்குறேன் அப்படின்னு செந்தில் வாங்கி அப்படியே பார்க்குறாரு. பார்த்தா thanks Meena, எனக்கு ஒரு வேலை கிடச்சிது, ரொம்ப சந்தோஷம் மீனா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே செந்திலுக்கு அப்படியே கோவமாக வருது. ஆமாம், நீ எதுக்கு அவ அவங்களுக்கு வேலை வாங்கி தர, உங்ககிட்ட நான் சொன்னேன்ல எதுவுமே நீ தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, என்ன மீனா என்ன நினச்சிட்டு இருக்க, இங்கே பாரு, இதுக்கப்புறம் ஏதாவது நீ தப்பு பண்ணிகிட்டே இருந்தால் நான் வந்து வந்து உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன், என்னோட என்னை ரொம்ப நீ கோவப்படுத்தி பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் குட்டி கத்துறாரு. என்னங்க அவங்க எனக்கு யாருக்கும் அனுப்புறதுக்கு பதில் மெசேஜை மாற்றி எனக்கு அனுப்பிட்டாங்க, நான்லாம் உங்களுக்கு வேலைலாம் வாங்கி தரலங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனா நீ பொய் சொல்லாத, நீ ரொம்ப பொய் சொல்லிட்டு இருக்க, இப்போலாம் வர வர என்னை ரொம்ப கோவப்படுத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி செந்தில் கத்துறாரு. என்னங்க என்னங்க நீங்கள் கோவப்படாதீங்க, நான்லாம் ஒன்றும் பண்ணலைங்க, இனிமேல் தங்கமயில் கிட்டலாம் நான் பேச மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. கொஞ்சம் தூரமாக போயிட்டு தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வாய்ஸ் மெசேஜ்லாம் எனக்கு எதுவுமே அனுப்பாதீங்க, என் வீட்டுக்கார் எல்லாத்தையும் கேட்டுட்டு என்னை தான் திட்டுறாரு, புரியுதா உங்களுக்கு? நான் எப்பயாவது ஃபோன் பண்ணுங்க, நான் திருப்பி கூப்பிடுவேன், அதுவும் காலிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பண்ணாதீங்க, ஏன்னா என் வீட்டுக்கார் வீட்டில் இருக்கார், நீங்கள் ஃபோன் பண்ணால் அவர் கண்டிப்பாக பார்ப்பார், உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க மீனா. சரி மீனா, என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் கொஞ்சம் பார்த்தே நான் ஃபோன் பண்ணுறேன் சரியா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபோன் பண்ணாமலே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு மீனா கிட்ட சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. மீனா கோயிலுக்கு போகிறாங்க அவங்க ஃப்ரெண்டோட சேர்ந்துட்டு. அப்போ அங்கே சரவணன் அஞ்சலி ரெண்டு பேருமே கோயிலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரவணா, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சரவணா அப்படின்னு சொல்லிட்டு. பாத்தியா அஞ்சலி, உன்னோட வாழ்க்கையும் என்னோட வாழ்க்கையும் கடவுள் இப்படி எழுதி வச்சுட்டாரு, ரொம்ப ரொம்ப கொடுமையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. இங்கே பாரு சரவணா, உனக்கு எப்போ மனசு கஷ்டமாக இருந்தாலும் நீ என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசு சரியா? நீ இப்போ பண்ணணும் அப்போ பண்ணணும் அப்படிலாம் யோசிக்காதண்ணா, நீ எப்போ பேசினாலும் நான் கண்டிப்பாக உங்ககிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி.
அஞ்சலி, நான் உங்ககிட்ட பேசுனதுலேருந்து தான் கொஞ்சம் மனசு நல்லா இருக்குது தெரியுமா? அது மட்டும் இல்லை, இப்போல்லாம் கொஞ்சம் நான் சீக்கிரமாக தூங்குறேன். இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது. அதே மாதிரி மைண்டில் அப்படியே ஓடிட்டே இருக்கும். எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு படுத்தா கூட நைட்டு நல்லா நிம்மதியாக நான் தூங்குறேன் அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. சரவணா, என் மனசு முழுக்க நீ தானே இருந்த. ஆனால் சூழ்நிலை வேற ஒருத்தரை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுச்சு. அந்த வாழ்க்கையும் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் எனக்கு உங்ககிட்ட பேசினா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது சரவணா. என்னன்னே எனக்கு தெரியல, பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க அஞ்சலி. ஆமாம் அஞ்சலி அப்படின்னு சரவணன் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மீனா அந்த பக்கமாக வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, ஏதோ பேசிகிட்டே இருக்க மாதிரி இருக்குது. இது என்ன சரவணன் புதுசாக ஒரு பொண்ணு கூட பேசிகிட்டு இருக்கான். ஐயோ, இந்த நேரத்தில் தங்கமயில் வேற பிரிஞ்சிருக்காங்க. இவனுக்கு இவங்க பேசுறது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இவங்களே கல்யாணம் பண்ணிப்பானோ? சரவணன் அப்படியேப்பட்டவன் கிடையாதே, ஆனால் யாருன்னே தெரியலையே இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனா யோசிக்கிறாங்க. சரி, இப்போதைக்கு நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம், கோயிலில் நம்ம பார்த்துருக்கோம், சரவணன் கிட்ட கண்டிப்பாக இதை கேட்கணும், இந்த பொண்ணு கூட பேசாமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனா சரி சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஆட்டோவில் பார்த்துட்டு போகிறாங்க. போன உடனே அப்படியே சரவணன் வராரு. வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க. சரவணன் அவங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நான் பேசணும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆ சொல்லுங்கள், நீ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, எனக்கு ஒரு டவுட்டு, நீ வந்து யார்கிட்டயோ அங்கே பேசிகிட்டு இருந்தல்ல கோயிலில், யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த அப்படின்னு கேட்குறாங்க. யார்? ஓ அஞ்சலியா, அவள் பேர் அஞ்சலி அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. அஞ்சலியா, சரி நீ ஏன் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப நாள் கழிச்சு நான் பார்த்தேன், எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பேசினேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. அப்படியா சரவணா, சரி சரி அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. ராஜி சந்தோஷமா வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே கதிரும் வராரு. வந்த உடனே ஓ பேக்லேருந்து எடுக்கிறாரு. என்ன இது எடுக்கிறாரு அப்படின்னு அப்படியே பார்க்குறாங்க. அந்த ராஜி மல்லிகைப்பூ அப்படின்னு கொடுக்குறாங்க. ஐயோ என்னங்க இது, எனக்கு மட்டும் மல்லிகைப்பூ வாங்கி தரீங்க, அங்கே அத்தை அரசி எல்லாருமே இருக்காங்களா, அவங்களுக்கும் கொடுக்கணும்ல அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. என்ன ராஜி நீ இப்படி பேசுகிற, அவங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, இந்தா நீயே கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. பரவாயில்லையே, ஓகே, நல்லா தான் உங்களுக்கு மூளை வேலை செய்யுது, வீட்டில் இருக்க எல்லாரையும் நீங்கள் மனசில் நினைக்கிறீங்க, சூப்பர் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அதே மாதிரி ராஜி மல்லிகைப்பூ கொண்டு போய் கொடுக்குறாங்க. அத்தை இருந்தாங்க, உங்கள் பையன் தான் வாங்கிட்டு வந்தார், இந்தா அரசி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. என்ன என் பையன் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தானா, ஐயோ இதெல்லாம் நம்பவே முடியலையே, என் பையன் அந்த அளவுக்கெல்லாம் யோசிக்க மாட்டானே, யாருக்காவது ஏதாவது பண்ணாலே ரொம்ப அசிங்கம் நினைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. உங்கள் பையன் அப்பா அப்படி, இப்போ அப்படிலாம் கிடையாது, எல்லாமே பண்ணுவார், அவருக்கு ரொம்ப பாசமானவர் அப்படின்னு ராஜி சொல்லிட்டு வெக்கப்பட்டுட்டு அப்படியே வராங்க. என்னம்மா இது இப்படி சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு அரசி கேட்குறாங்க. இங்கே பாருடி அரசி, நீ சின்ன பொண்ணு, உனக்கு இதெல்லாம் புரியாது, நீ போ, நீ போய் படிக்கிற வேலையை போய் பாரு, அந்த பூவை தலையில் வச்சுக்கோ சரியா, அந்த பூவை எனக்கு கொஞ்சம் வச்சுட்டு மீதியை சாமி படத்துக்கு போடு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா எப்போ பார்த்தாலும் என்ன வேலை வாங்கிட்டே இருக்க, ஏன் மணி இப்படி பண்ணிட்டு இருக்க, எனக்கு நிறைய படிக்க இருக்கு, நீயே போய் சாமிக்கு பூ போட்டுக்கோ போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இந்த அரசி போகிறாங்க. இவளை ஒரு வேலை வாங்குறதுக்குள்ளே என் உயிரே போயிடுது.
மீனா இருக்கும்போது எல்லா வேலையும் செஞ்சா, தங்கமயிலும் எல்லா வேலையும் செஞ்சா. ஆனால் அந்த தங்கமயிலை நம்ம நினைக்கவே கூடாது. அவன் நம்ம வாழ்க்கையை அழிச்சிட்டு போனவ. சரி, நம்ம வேலையை நம்ம தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் பண்ண எப்பவும் போல போகிறாங்க. போயிட்டு தங்கமயில் வீட்டுக்கு வராங்க. அம்மா, நாளைலேருந்து நான் வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலைக்கு நீயா என்ன வேலைக்கு போக போகிற அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. அம்மா ஒன்றும் இல்லை, மீனா தான் எனக்கு சொன்னாங்க, ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லையா, அவங்கள போய் பார்த்துக்கணுமா, இவ்வளோ சம்பளம் தராங்க, பரவாயில்லம்மா நான் அந்த வேலைக்கு போகிறேன் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஏய் அறிவு கட்டவளே, மூளை கட்டவளே, உனக்கு ஏதாவது மண்டையில் இருக்கா? போயும் போய் உடம்பு சரியில்லாதவங்க போய் பார்த்துப்பியா? அவங்கள தொட்டு தூக்கணும், கழுவணும், இதெல்லாம் பண்ணணும், நல்லா வாடி இருக்கு, இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கத்துறாங்க. இங்கே பாருமா, நீ கத்திட்டு இருக்காத சரியா, இதெல்லாம் ஒரு வேலையா நீ கேட்காத, அந்த வேலை கூட இல்லாமல் தான் நான் இங்கே இருந்தேன். நீ பெத்த பொண்ணுன்னு பார்த்தியா எவ்வளோ மட்டமாக நடத்தின, சாப்பாடு கூட போடுறதுக்கு தண்ட சோறுன்னு சொன்னல, நீ எதுக்கு இதை பற்றிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்க? நான் ஏதோ ஒரு வேலைக்கு போகிறேன், எனக்கு பிடிச்சிருக்கு, நான் போகிறேன், சரியா? நீ எதுவுமே பேசாத, உனக்கு என்ன பணம் தானே வேணும், அந்த பணத்தை நான் தரேன் சரியா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஏய் நான் சொல்கிறத கேளுடி, இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் நீ போகாதடி, உனக்கு மனசு கஷ்டமாகும் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. என்ன என்ன என்னென்ன எனக்கு மனசு கஷ்டமாகுமா? எப்படிம்மா எப்படிம்மா உன்னால் இப்படி பேச முடியுது? நீ படுத்துகிற கஷ்டத்தை விட இது பரவாயில்ல தெரியுமா? ஒரு பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம இவன் வாய்க்கு வந்தபடி பேசுகிற, சாப்பாடு போட முடியலன்னு சொல்கிற. அதனால தான் நான் வேலைக்கு போய் என்னோட காசில் நான் சாப்பிட்டுக்கிறேன். என் புருஷனுக்கு எப்போ மனசு மாறுவார், அவர் என்னை எப்போ ஏற்றுப்பார், எதுவுமே எனக்கு தெரியாது. அது நடக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு எனக்கு தெரியாது. அது வரைக்கும் நான் உன்கிட்ட அசிங்கப்பட்டு சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. நான் ஒரு வேலைக்கு போயிட்டு அதில் வர வருமானத்தை நான் உங்ககிட்ட தரேன், நீ எனக்கு சாப்பாடு போடு சரியா, தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காது அப்படின்னு தங்கமயில் அப்படியே உள்ளே போகிறாங்க. என்னடி இவ இப்படி பேசிட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அவங்க அப்பா வராரு. என்ன பெரிய ஆர்குமெண்ட்டே போயிருக்கு அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், உன் பொண்ணு வேலைக்கு போகிறாளாம், அவள் யா ஏதோ உடம்பு சரியில்லையா, அவங்கள போய் பார்த்துக்க போகிறாளா, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. விடு பாக்கியா, ஏதோ வீட்டில் இருக்கிறதுக்கு ஆ தங்கமயில் போனால் போகட்டும் விடு. ஆமாய்யா ஆமாம், இப்படி தான் பேசுவேன், நீ ஒழுங்காக சம்பாதிச்சு கொடுத்தா எனக்கே இவ்வளோ கஷ்டம் பாரு. அவள் என்னை திட்டிட்டு போகிறா, எனக்கிட்ட காசு இருந்தால் தான் நான் சாப்பாடு செய்ய முடியும், காசு என்கிட்ட இல்லாமல் நான் எப்படி மூணு பேருக்கும் சாப்பாடு போட முடியும் மூணு வேளைக்கு? உங்களுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு பாக்கியா கத்துறாங்க. பாக்கியா பாக்கியா நீ கத்தாத, டென்ஷன் ஆகாத, நான் போகிறேன் அப்படின்னு அவங்க வீட்டுக்காரங்க வந்து அப்படியே போகிறாரு. ஏ சுடரே, பாத்தியா உங்கள் அக்கா எப்படி பேசிட்டு போகிறான்னு சொல்லிட்டு. அம்மா விடுமா, அக்கா மனசு கஷ்டமாக இருக்குது, எங்கேயாவது போட்டோம், அப்படி போனால் மட்டும்தான் மனசு கொஞ்சம் பாரம் குறையும், புரியுதா? அவங்க அக்கா எப்போ பார்த்தாலும் மாமாவே நினச்சி நினச்சி அழுதுட்டு இருக்காங்க, அவங்க கொஞ்சம் வெளியே போகட்டுமா, அலோ பண்ணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே பாக்கியா பார்க்குறாங்க. சரி போகட்டும் ஏதாவது ஒரு வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் நினைக்கிறாங்க. கண்டிப்பாக நாளைக்கு நாம நாளைக்கு வேலைக்கு போயிடணும், இனிமேல் யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது, நமக்கு என்ன வேணுமோ அதை நாமளே வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. மீனா அப்படியே போகிறாங்க. போகும்போது நினச்சிட்டே போகிறாங்க, அப்போ சரவணோட ஃப்ரெண்டு தான் அஞ்சலி. சரி அஞ்சலி ஃப்ரெண்டாக இருந்தால் மட்டும் போதும், ஆனால் மனசெல்லாம் மாறி வேறு எந்த தப்பும் பண்ணிடக்கூடாது. ஒருவேளை சரவணன் அஞ்சலி கல்யாணம் பண்ணிக்கிற சூழ்நிலை உருவாகுமோ அப்படி.
ராஜி ரூம்ல இருக்காங்க. அப்படியே கதிர் வராரு. வந்த உடனே அப்படியே பாக்குறாரு. ஏய் ராஜி சூப்பரா இருக்கு இந்த சுடிதார், ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உண்மையாவா அழகா இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா ஆமா, தலையை விரிச்சு போட்டா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. நல்லா இருக்குமா, ரோட்ல யாராவது ஏதாவது சொல்ல மாட்டாங்களா? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க வா அப்படின்னு வெளியே கூட்டிட்டு வராரு. அப்படியே பாக்குறாங்க கோமதி. என்ன நீ உங்களுக்கு ஏதாவது தலை காயலையா என்ன அப்படின்னு அரசி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அரசி, தலைலாம் காஞ்சிடுச்சு. அப்புறம் ஏமா இப்படி தலையை விரிச்சு போட்டுட்டு போற? ஏதாவது வீட்டில் இருக்க பொண்ணு தலையை விரிச்சு போட்டு வெளியே போவாளா என்ன? என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கோமதி சொல்றாங்க. உங்ககிட்ட லப்பர் பேண்ட் ஏதாவது இருந்தா எடுத்து போட்டு போ அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி போட்டுக்கிறாங்க. ஆ இப்போ எப்படி இருக்கு பாத்தியா, ஒரு பொண்ணா லட்சணமா இருக்கு, இப்படிதான் போகணும் சரியா அப்படின்னு கோமதி சொல்றாங்க. ஆ ஓகே அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ராஜி ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே போறாங்க. பாண்டியன் அப்படியே வராரு. கோமதி இருக்காங்க. அப்படியே காஃபி கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது அப்படியே கையில ஊற்றி ஐயோ அப்பா சுடுத்தாங்களே சுடுத்தாங்களே அப்படியே கத்துறாங்க. அப்படியே பாக்குறாரு பாண்டியன், அமைதியா இருக்காரு. அம்மா என்னம்மா என்னம்மா காட்டுமா, ரொம்ப சூடு பட்டுடுச்சம்மா அப்படின்னு அரசி அப்படியே பாத்துடுறாங்க. அமைதியா இருக்காரு. ஏ அரசி, அவ வேணும்னு சொல்லிட்டு ஆறி போன காஃபியை கொண்டு வந்து கையில பட்டுடுச்சு சுட்டுடுச்சுன்னு அவ நடிச்சிட்டு இருக்கா, நீ அதை பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அப்படியே டென்ஷனா எழுந்து போறாரு. பாருடி பாரு என்ன பேசிட்டு போறாருன்னு பாரு, நான் போயிட்டு வேணும்னு ஆறி போன டீயை கொண்டு வந்து கையில போடுறேனா, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, உண்மையாவே சுட்டுடுச்சுடி, ஏன்டி இவர் இப்படி போ படுத்தி எடுக்கிறாரு அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அம்மா விடுமா, இப்ப அவரை பத்தி பேசி என்ன பண்ண போறோம்மா, ஃபர்ஸ்ட் உன்னோட கையை பாருமா அப்படின்னு சொல்றாங்க. இல்ல அரசி ரொம்ப சுடுது, என்னால தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. வீட்டுல தங்கமயில் அப்படியே வா அழுதுகிட்டே இருக்காங்க. கடவுளே ஏதாவது ஒரு வேலை கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. மீனா அப்படியே ஆஃபீஸ்க்கு போறாங்க. போகும்போது அவங்க ஃப்ரெண்டை பாக்குறாங்க. பார்க்கும்போது என்ன இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் இருக்காங்களா, அவங்களுக்கு ரொம்ப முடியல, அவங்களுக்கு எல்லா வேலையும் பண்ணிட்டு வர ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேலைக்கு வருவேனா என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? ஆமாம் அவங்களுக்கு உடம்பு முடியல, அவங்களுக்கு எல்லாமே எடுத்து பார்க்கணும், அவங்க படுத்த படுக்கையாக இருக்காங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு ஆள் ரெடி பண்ணணும், வர வரைக்கும் நான் தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தங்கமயிலுக்கு இந்த வேலையை சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனா யோசிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, நான் ஒன்றா உங்ககிட்ட சொல்லட்டுமா, ரொம்ப ரொம்ப நல்லவங்க, நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனா அப்படின்னா உடனே சொல்லு மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் வந்துட்டு அவங்கள கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு போகிறாங்க. மீனா போகிறாங்க. போனோடனே பாக்கியா இருக்காங்க. எங்கே தங்கமயில் எங்கே இருக்காங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. என்ன அவள் வர சொன்னாலா, அவள் அங்கே ரூமில் தான் இருக்கா போ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து மீனா வராங்க. வந்த உடனே வா மீனா வா அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கமயில் கே கேட்குறாங்க, மீனா நான் வேலைக்கு கேட்டேன் ஏதாவது கிடச்சிதா அப்படின்னு சொல்லிட்டு. நானும் ரெண்டு மூணு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருக்கேன், ஆனால் எப்போ கிடைக்கும்னு தெரியல, அது விஷயமா பேசுறதுக்கு தான் நான் உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்கு சொல்கிறாங்க. ஆ என்ன என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஒரு இடத்துல வேலை சொல்லியிருக்காங்க, ஆனால் அந்த வேலை நீங்கள் செய்வீங்களா என்னன்னு தெரியல அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. சொல்லு மீனா, இப்போ இருக்க நிலைமைக்கு நான் எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேன், நான் அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கேன் உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். எனக்கு புரியுது உங்கள் கஷ்டம், ஆனால் ஒருத்தவங்க என்னோடய ஃப்ரெண்டு இருக்காங்க, என் கூட ஒர்க் பண்ணுறவங்க, அவங்களோட மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, படுத்த படுக்கையாக இருக்காங்க, அவங்கள பார்த்துக்கணும் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. பரவாயில்ல மீனா பார்த்துக்கிறேன், இப்போ இருக்க நிலைமைக்கு எந்த வேலை கொடுத்தாலும் நான் பண்ணுவேன் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்கள், ஏன்னா அவங்க படுத்த படுக்கையாக இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே நாம தான் பண்ணணும், வேறு வழி கிடையாது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனா இதில் என்ன மீனா இருக்குது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை தானே, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் மீனா, என்னால் முடியும்.
எனக்கு வேலை கிடைச்சா மட்டும் போதும், எனக்கு இங்கே இருந்தால் பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சொல்கிறாங்க. ஆமாம், ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கே போகிறீங்க அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, சும்மா தான் நான் பேசி பேசிட்டு அனுப்பிடுறேன் அப்படின்னு மீனா வந்து தங்கமயிலை கூட்டிகிட்டு வெளியே போகிறாங்க. போனோடனே அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க, இவங்க பேர் தான் தங்கமயில், இவங்க ரொம்ப ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, கண்டிப்பாக அவங்க மாமியார் நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. சரி, நான் நான் வேணால் இன்றைக்கே ஜாயின் பண்ணட்டுமா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நீங்கள் நாலுலேருந்து வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நான் போயிட்டு தங்கமயில் அனுப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே போகிறாங்க. இங்கே பாருங்கள், உடனே ஜாயின் பண்ணுறேன்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நாளைக்கு தான் நீங்கள் பண்ணணும் சரியா? இல்லை மீனா, எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது மீனா, இந்த வேலை போயிடுமான்னு சொல்லிட்டு. ஏன்னா உனக்கு தெரியும்ல, எங்கள் அம்மா என்னை போட்டு எப்படி படுத்தி எடுக்கிறாங்கன்னு. ஒரு சாப்பாடு கூட போடும்போது தண்டை சோறு, உனக்கு நான் சாப்பாடு போகிறதே வேஸ்ட்டு, என்னை ரொம்ப திட்டுறாங்க மீனா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களும் என்னை புரிஞ்சிக்க மாட்றாங்க, என் என் வீட்டுக்கார் பக்கமும் என்னை புரிஞ்சிக்க மாட்றாங்க. நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், இருந்தாலும் என் வீட்டுக்கார் மனசு மாறி வர வரைக்கும் நான் இந்த வீட்டில் தானே இருக்கணும், வேறு வழி இல்லைல்ல. அது வரைக்கும் நான் சாப்பிட்டாகணும்ல, அப்போ எனக்கு காசு வேணும்ல. எங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்காங்களே, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மீனா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. எனக்கு எல்லாமே நல்லா புரியுது, நீங்கள் கவலைப்படாதீங்க சரிங்களா, நீங்கள் இந்த வேலைக்கு போங்க, பார்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு மீனா அப்படியே கிளம்புறாங்க. கிளம்பிட்டு எப்பவும் போல் வீட்டுக்கு வராங்க. அங்கே செந்தில் மீனா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே மெசேஜ் வருது. என்ன தங்கமயில் கிட்ட மெசேஜ் வருது, எடு பாரு, என்ன வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கு பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. கொடு ஃபோனை கொடு, நானே பார்க்குறேன் அப்படின்னு செந்தில் வாங்கி அப்படியே பார்க்குறாரு. பார்த்தா thanks Meena, எனக்கு ஒரு வேலை கிடச்சிது, ரொம்ப சந்தோஷம் மீனா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே செந்திலுக்கு அப்படியே கோவமாக வருது. ஆமாம், நீ எதுக்கு அவ அவங்களுக்கு வேலை வாங்கி தர, உங்ககிட்ட நான் சொன்னேன்ல எதுவுமே நீ தலையிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, என்ன மீனா என்ன நினச்சிட்டு இருக்க, இங்கே பாரு, இதுக்கப்புறம் ஏதாவது நீ தப்பு பண்ணிகிட்டே இருந்தால் நான் வந்து வந்து உங்கள்கிட்ட பேசவே மாட்டேன், என்னோட என்னை ரொம்ப நீ கோவப்படுத்தி பார்க்குற அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் குட்டி கத்துறாரு. என்னங்க அவங்க எனக்கு யாருக்கும் அனுப்புறதுக்கு பதில் மெசேஜை மாற்றி எனக்கு அனுப்பிட்டாங்க, நான்லாம் உங்களுக்கு வேலைலாம் வாங்கி தரலங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. மீனா நீ பொய் சொல்லாத, நீ ரொம்ப பொய் சொல்லிட்டு இருக்க, இப்போலாம் வர வர என்னை ரொம்ப கோவப்படுத்திட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி செந்தில் கத்துறாரு. என்னங்க என்னங்க நீங்கள் கோவப்படாதீங்க, நான்லாம் ஒன்றும் பண்ணலைங்க, இனிமேல் தங்கமயில் கிட்ட நான் பேச மாட்டேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. கொஞ்சம் தூரமாக போயிட்டு தங்கமயிலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் வாய்ஸ் மெசேஜ்லாம் எனக்கு எதுவுமே அனுப்பாதீங்க, என் வீட்டுக்கார் எல்லாத்தையும் கேட்டுட்டு என்ன தான் திட்டுறாரு, புரியுதா உங்களுக்கு? நான் எப்பயாவது ஃபோன் பண்ணுங்க, நான் திருப்பி கூப்பிடுவேன். அதுவும் காலிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பண்ணாதீங்க, ஏன்னா என் வீட்டுக்கார் வீட்டில் இருக்கார், நீங்கள் ஃபோன் பண்ணால் அவர் கண்டிப்பாக பார்ப்பார், உங்களுக்கு புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க மீனா. சரி மீனா, என்னால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் கொஞ்சம் பார்த்தே நான் ஃபோன் பண்ணுறேன் சரியா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ஃபோன் பண்ணாமலே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு மீனா கிட்ட சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. மீனா கோயிலுக்கு போகிறாங்க அவங்க ஃப்ரெண்டோட சேர்ந்துட்டு. அப்போ அங்கே சரவணன் அஞ்சலி ரெண்டு பேருமே கோயிலில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரவணா, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சரவணா அப்படின்னு சொல்லிட்டு. பாத்தியா அஞ்சலி, உன்னோட வாழ்க்கையும் என்னோட வாழ்க்கையும் கடவுள் இப்படி எழுதி வச்சுட்டாரு, ரொம்ப ரொம்ப கொடுமையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. இங்கே பாரு சரவணா, உனக்கு எப்போ மனசு கஷ்டமாக இருந்தாலும் நீ என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசு சரியா? நீ இப்போ பண்ணணும் அப்போ பண்ணணும் அப்படிலாம் யோசிக்காதண்ணா, நீ எப்போ பேசினாலும் நான் கண்டிப்பாக உங்ககிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அஞ்சலி.
அஞ்சலி, நான் உங்ககிட்ட பேசுனதுலேருந்து தான் கொஞ்சம் மனசு நல்லா இருக்குது தெரியுமா? அது மட்டும் இல்லை, இப்போல்லாம் கொஞ்சம் நான் சீக்கிரமாக தூங்குறேன். இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது. அதே மாதிரி மைண்டில் அப்படியே ஓடிட்டே இருக்கும். எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆனால் நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு படுத்தா கூட நைட்டு நல்லா நிம்மதியாக நான் தூங்குறேன் அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. சரவணா, என் மனசு முழுக்க நீ தானே இருந்த. ஆனால் சூழ்நிலை வேற ஒருத்தரை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுச்சு. அந்த வாழ்க்கையும் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் எனக்கு உங்ககிட்ட பேசினா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது சரவணா. என்னன்னே எனக்கு தெரியல, பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க அஞ்சலி. ஆமாம் அஞ்சலி அப்படின்னு சரவணன் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ மீனா அந்த பக்கமாக வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, ஏதோ பேசிகிட்டே இருக்க மாதிரி இருக்குது. இது என்ன சரவணன் புதுசாக ஒரு பொண்ணு கூட பேசிகிட்டு இருக்கான். ஐயோ, இந்த நேரத்தில் தங்கமயில் வேற பிரிஞ்சிருக்காங்க. இவனுக்கு இவங்க பேசுறது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இவங்களே கல்யாணம் பண்ணிப்பானோ? சரவணன் அப்படியேப்பட்டவன் கிடையாதே, ஆனால் யாருன்னே தெரியலையே இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனா யோசிக்கிறாங்க. சரி, இப்போதைக்கு நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம், கோயிலில் நம்ம பார்த்துருக்கோம், சரவணன் கிட்ட கண்டிப்பாக இதை கேட்கணும், இந்த பொண்ணு கூட பேசாமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீனா சரி சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஆட்டோவில் பார்த்துட்டு போகிறாங்க. போனவுடனே அப்படியே சரவணன் வராரு. வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க. சரவணன் அவங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நான் பேசணும் அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ஆ சொல்லுங்கள், நீ என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, எனக்கு ஒரு டவுட்டு, நீ வந்து யார்கிட்டயோ அங்கே பேசிகிட்டு இருந்தல்ல கோயிலில், யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த அப்படின்னு கேட்குறாங்க. யார்? ஓ அஞ்சலியா, அவள் பேர் அஞ்சலி அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. அஞ்சலியா, சரி நீ ஏன் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப நாள் கழிச்சு நான் பார்த்தேன், எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பேசினேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. அப்படியா சரவணா, சரி சரி அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. ராஜி சந்தோஷமா வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே கதிரும் வராரு. வந்த உடனே ஓ பேக்லேருந்து எடுக்கிறாரு. என்ன இது எடுக்கிறாரு அப்படின்னு அப்படியே பார்க்குறாங்க. அந்த ராஜி மல்லிகைப்பூ அப்படின்னு கொடுக்குறாங்க. ஐயோ என்னங்க இது, எனக்கு மட்டும் மல்லிகைப்பூ வாங்கி தரீங்க, அங்கே அத்தை அரசி எல்லாருமே இருக்காங்களா, அவங்களுக்கும் கொடுக்கணும்ல அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. என்ன ராஜி நீ இப்படி பேசுகிற, அவங்களுக்கெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க, இந்தா நீயே கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. பரவாயில்லையே, ஓகே, நல்லா தான் உங்களுக்கு மூளை வேலை செய்யுது, வீட்டில் இருக்க எல்லாரையும் நீங்கள் மனசில் நினைக்கிறீங்க, சூப்பர் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அதே மாதிரி ராஜி மல்லிகைப்பூ கொண்டு போய் கொடுக்குறாங்க. அத்தை இருந்தாங்க உங்கள் பையன் தான் வாங்கிட்டு வந்தார், இந்தா அரசி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. என்ன என் பையன் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தானா, ஐயோ இதெல்லாம் நம்பவே முடியலையே, என் பையன் அந்த அளவுக்கெல்லாம் யோசிக்க மாட்டானே, யாருக்காவது ஏதாவது பண்ணாலே ரொம்ப அசிங்கம் நினைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. உங்கள் பையன் அப்பா அப்படி, இப்போ அப்படிலாம் கிடையாது, எல்லாமே பண்ணுவார், அவருக்கு ரொம்ப பாசமானவர் அப்படின்னு ராஜி சொல்லிட்டு வெக்கப்பட்டுட்டு அப்படியே வராங்க. என்னம்மா இது இப்படி சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு அரசி கேட்குறாங்க. இங்கே பாருடி அரசி, நீ சின்ன பொண்ணு, உனக்கு இதெல்லாம் புரியாது, நீ போ, நீ போய் படிக்கிற வேலையை போய் பாரு, அந்த பூவை தலையில் வச்சுக்கோ சரியா, அந்த பூவை எனக்கு கொஞ்சம் வச்சுட்டு மீதியை சாமி படத்துக்கு போடு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா எப்போ பார்த்தாலும் என்ன வேலை வாங்கிட்டே இருக்க, ஏன் மணி இப்படி பண்ணிட்டு இருக்க, எனக்கு நிறைய படிக்க இருக்கு, நீயே போய் சாமிக்கு பூ போட்டுக்கோ போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த அரசி போகிறாங்க. இவளை ஒரு வேலை வாங்குறதுக்குள்ளே என் உயிரே போயிடுது. ம் மீனா இருக்கும் போது எல்லா வேலையும் செஞ்சா, தங்கமயிலும் எல்லா வேலையும் செஞ்சா. ஆனால் அந்த தங்கமயில நம்ம நினைக்கவே கூடாது, அவன் நம்ம வாழ்க்கையை அழிச்சிட்டு போனவ.
சரி நம்ம வேலையை நம்ம தான் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் பண்ண எப்பவும் போல போகிறாங்க. போயிட்டு தங்கமயில் வீட்டுக்கு வராங்க. அம்மா நாளைலேருந்து நான் வேலைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேலைக்கு நீயா என்ன வேலைக்கு போக போகிற அப்படின்னு பாக்கியா கேட்குறாங்க. அம்மா ஒன்றும் இல்லை, மீனா தான் எனக்கு சொன்னாங்க, ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லையா, அவங்கள போய் பார்த்துக்கணுமா, இவ்வளோ சம்பளம் தராங்க, பரவாயில்லம்மா நான் அந்த வேலைக்கு போகிறேன் அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஏய் அறிவு கெட்டவளே, மூளை கெட்டவளே, உனக்கு ஏதாவது மண்டையில் இருக்கா? போயும் போய் உடம்பு சரியில்லாதவங்க போய் பார்த்துப்பியா? அவங்கள தொட்டு தூக்கணும், கழுவணும், இதெல்லாம் பண்ணணும், நல்லா வாடி இருக்கு, இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கத்துறாங்க. இங்கே பாருமா, நீ கத்திட்டு இருக்காத சரியா, இதெல்லாம் ஒரு வேலையா நீ கேட்காத, அந்த வேலை கூட இல்லாமல் தான் நான் இங்கே இருந்தேன். நீ பெத்த பொண்ணுன்னு பாத்தியா எவ்வளோ மட்டமாக நடத்தின, சாப்பாடு கூட போடுறதுக்கு தண்ட சோறுன்னு சொன்னல, நீ எதுக்கு இதை பற்றிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்க? நான் ஏதோ ஒரு வேலைக்கு போகிறேன், எனக்கு பிடிச்சிருக்கு, நான் போகிறேன், சரியா? நீ எதுவுமே பேசாத, உனக்கு என்ன பணம் தானே வேணும், அந்த பணத்தை நான் தரேன் சரியா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஏய் நான் சொல்கிறத கேளுடி, இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் நீ போகாதடி, உனக்கு மனசு கஷ்டமாகும் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. என்ன என்ன என்னென்ன எனக்கு மனசு கஷ்டமாகுமா? எப்படிம்மா எப்படிம்மா உன்னால் இப்படி பேச முடியுது? நீ படுத்துகிற கஷ்டத்தை விட இது பரவாயில்ல தெரியுமா? ஒரு பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம இவன் வாய்க்கு வந்தபடி பேசுகிற, சாப்பாடு போட முடியலன்னு சொல்கிற, அதனால தான் நான் வேலைக்கு போய் என்னோட காசுல நான் சாப்பிட்டுக்கிறேன். என் புருஷனுக்கு எப்போ மனசு மாறுவார், அவர் என்னை எப்போ ஏற்றுப்பார், எதுவுமே எனக்கு தெரியாது. அது நடக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு எனக்கு தெரியாது. அது வரைக்கும் நான் உன்கிட்ட அசிங்கப்பட்டு சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. நான் ஒரு வேலைக்கு போயிட்டு அதில் வர வருமானத்தை நான் உங்ககிட்ட தரேன், நீ எனக்கு சாப்பாடு போடு சரியா, தேவையில்லாதெல்லாம் பேசிகிட்டு இருக்காது அப்படின்னு தங்கமயில் அப்படியே உள்ளே போகிறாங்க. என்னடி இவ இப்படி பேசிட்டு போறா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அவங்க அப்பா வராரு. என்ன பெரிய ஆர்குமெண்ட்டே போயிருக்கு அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், உன் பொண்ணு வேலைக்கு போகிறாளாம், அவ யா ஏதோ உடம்பு சரியில்லையா, அவங்கள போய் பார்த்துக்க போகிறாளா, இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்கிறாங்க. விடு பாக்கியா, ஏதோ வீட்டில் இருக்கிறதுக்கு ஆ தங்கமயில் போனால் போகட்டும் விடு. ஆமாய்யா ஆமாம், இப்படி தான் பேசுவேன், நீ ஒழுங்காக சம்பாதிச்சு கொடுத்தா எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் பாரு. அவள் என்னை திட்டிட்டு போகிறா, எனக்கிட்ட காசு இருந்தால் தான் நான் சாப்பாடு செய்ய முடியும், காசு என்கிட்ட இல்லாமல் நான் எப்படி மூணு பேருக்கும் சாப்பாடு போட முடியும் மூணு வேளைக்கு? உங்களுக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு பாக்கியா கத்துறாங்க. பாக்கியா பாக்கியா நீ கத்தாத, டென்ஷன் ஆகாத, நான் போகிறேன் அப்படின்னு அவங்க வீட்டுக்காரங்க வந்து அப்படியே போகிறாரு. ஏ சுடரே பாத்தியா அவங்க அக்கா எப்படி பேசிட்டு போறான்னு சொல்லிட்டு. அம்மா விடுமா, அக்கா மனசு கஷ்டமாக இருக்கு, எங்கேயாவது போட்டோம், அப்படி போனால் மட்டும்தான் மனசு கொஞ்சம் பாரம் குறையும், புரியுதா? அவங்க அக்கா எப்போ பார்த்தாலும் மாமாவே நினச்சி நினச்சி அழுதுட்டு இருக்காங்க, அவங்க கொஞ்சம் வெளியே போகட்டுமா, அலோ பண்ணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே பாக்கியா பார்க்குறாங்க. சரி போகட்டும் ஏதாவது ஒரு வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் நினைக்கிறாங்க. கண்டிப்பாக நாளைக்கு நாம நாளைக்கு வேலைக்கு போயிடணும், இனிமேல் யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது, நமக்கு என்ன வேணுமோ அதை நாமளே வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. மீனா அப்படியே போகிறாங்க. போகும்போது நினச்சிட்டே போகிறாங்க. அப்போ சரவணோட ஃப்ரெண்டு தான் அஞ்சலி. சரி அஞ்சலி ஃப்ரெண்டாக இருந்தால் மட்டும் போதும், ஆனால் மனசெல்லாம் மாறி வேறு எந்த தப்பும் பண்ணிடக்கூடாது. ஒருவேளை சரவணன் அஞ்சலி கல்யாணம் பண்ணிக்கிற சூழ்நிலை உருவாகுமோ அப்படின்னு யோசிக்கிறாங்க.